பள்ளியில் ஒருத்தர் இந்த இந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் அதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அவர் வந்து கர்ம வினை பற்றி முற்பிறப்பு இப்பிறப்பு அதில் செய்கின்ற நம் செயல்கள் நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயங்கள் அவர் திருமூலர் சொன்னது, திருவள்ளுவர் சொன்னது எல்லாத்தையும் பேசியிருக்கார். உடனே இப்போ நேற்றுக்கு பார்த்தா இன்னும் பயங்கரவாதியை கைது பண்ணுறது மாதிரியா இரநூறு போலீஸா, ஒரு ஏடிஜிபி, நாலு டிசி, நாலு ஏசி, என்ன நடக்கிறது தமிழ்நாட்டில்? நான் கேட்குறேன், மாண்புமிகு பிரதமரை பீஸ் பீஸாக வெட்டுவேன்னு சொன்ன ஒரு வன்முறைவாதி, அநாகரிகமான தேச விரோதி. ஏன்னா பிரதமரை பீஸ் பீஸாக வெட்டுவேங்க. அந்த தாமோ அன்பரசனை ஏன் இன்னும் இந்த காவல்துறையும் சரி இந்த அரசாங்கம் ஏன் கைது பண்ணலை? பிரைம் மினிஸ்டர் அப்படி பேசலாமா? ஒன்றும் இல்லை, யாராவது ஒரு பிஜேபிக்காரர் இந்த மந்திரி சபையில் இருக்க யாரையாவது அப்படி பேசிவிட்டாருன்னா சும்மா இருப்பீங்களா? சட்டம்னா எல்லாருக்கும் ஒன்று தானே, சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். அதனால் இந்த அரசாங்கம் தமிழக டிஜிபி உடனடியாக தாமோ அன்பரசனை கைது பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். ரெண்டாவது, இந்த கர்ம வினை எழுமைக்கும் ஏமா படைத்துங்கிறார், ஏழு பிறவிக்கும் வள்ளுவர். அதே மாதிரியா திருமூலர் அவர்கள். இவங்களுக்கு என்ன பிரச்சனை? திருவள்ளுவர் அதோடு நிறுத்தியிருந்தா கூட நம்ம மகேஷ் பொய்யாமொழிக்கு கோபம் வந்திருக்காரு. இந்த திருவள்ளுவர் தானே பிறன்மனை நோக்கா பேராண்மைங்கிறாரு. அங்கே தான் உதைக்குது இந்த திராவிடியன் ஸ்டாக்குக்கு. ஏன்னா ரெண்டு மனைவி, மூணு மனைவி, ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் அவங்களோட ஒரே மேடையில் உட்கார்ற திராவிடியன் ஸ்டாக் இருக்காங்க. நான் பேரை சொல்ல விரும்பலை. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அப்படி மாதிரி மோசமான தரம் கெட்ட வாழ்க்கை வாழற நாம ஆட்சியில் இருக்கோம். அப்போ ஒழுக்கத்தை போதிக்கிற வள்ளுவரை பற்றி பேசலாமா இவங்க அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. அனாவசியமாக நீங்கள் இந்த மாதிரி நேற்றுக்கே பார்த்தேன்னா கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், மாணவிகள், இளைஞர்கள் அந்த மகாவிஷ்ணுங்கிறவருக்கு ஆதரவாக பல கருத்து தெரிவிக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் கருணாநிதி பற்றி யாரோ ஒருத்தர் அதிமுகவில் எழுதி பாடினது, அந்த பாட்டை சாட்டை துரைமுருகன் ஒருத்தர் பாடிவிட்டாருன்னு தடை பண்ணுறேன் நீங்கள். அது கோடிக்கணக்கான பாட்டு, பல பேர் காலர் டியூனாக வச்சுக்கிறான். எதுக்கு இதெல்லாம் வேண்டாத வேலை? அதனால இந்த அரசாங்கம் சொல்கிறேன், முத வழக்கை வாபஸ் வாங்கிட்டு அந்த மகாவிஷ்ணுவை விடுதலை பண்ணுங்க. காரணம், உங்களோட சர்வாதிகாரம், கொள்கை ரீதியிலான சர்வாதிகாரம் இது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. வீதிக்கு வீதி கர்மவினை பற்றி பேசுவோம். அது கண்ணகி அவர்கள் பாண்டி மன்னனுக்கு முன்னாடி சொல்றார், ஊழ்வினை பயனால் நின்னால் கொலை செய்யப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பெயரேன். அதனால் தமிழ் இலக்கியங்களில் இருக்கக்கூடிய விஷயந்தான் அது. அது நீங்கள் ஈவேரா சொன்னால் தானா நான் நிறைய சொல்லலாம். கண்ணா கருணாநிதி, அண்ணாதுரை இவர்கள் பேசியதெல்லாம் நாம் நூற்றுக்கணக்கான பக்கங்களுக்கு எடுத்து சொல்ல முடியும். அதெல்லாம் சமுதாயத்தை கெடுக்கின்ற விஷயம். அதனால் அதே நீங்கள் பாடமாக வைக்கும் பொழுது இந்த கர்மவினை பற்றி பேசியது ஒரு பெரிய இஷ்யூ இல்லைன்னு சொல்லி நான் கேட்டேன்.
நடிகர் விஜய் தொடங்கிய தமிழக வெற்றி கழகத்துக்கு இப்போ தேர்தல் ஆணையம் அனுமதி வழங்கியிருக்கு. அதாவது அந்த வெற்றி அவரோட கட்சி வந்து பாஜகவோட வளர்ச்சியை பாதிக்குமா? ஏன்னா மூன்றாவது இடத்துக்கு நீங்க வளர்ந்து வரீங்க. அவர் உருவாக்கும் போது.
பிஜேபி பிஜேபி வளர்ச்சியை இந்த திராவிடியன் ஸ்டாக்கு கொள்கை இருக்கிறவர்களால் தடுக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து அது நீட்டாக இருக்கட்டும், அல்லது கல்வியை வந்து மாநில பட்டியலில் கொண்டு வரணும்னு பேசுகிற பேச்சாக இருக்கட்டும், இதெல்லாம் யாரோடது? திராவிடியன் ஸ்டாக்கோடது. B J P national alternative. அதனால் அதையே பேசக்கூடியவர்கள் களத்துக்கு வந்தால் அவர்கள் வாக்குகள் சிதறலாம். அது பாரதிய ஜனதா கட்சியை பாதிக்கும். நன்றி.